ரொம்ப நன்றி மேடம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க சொன்ன மாதிரி தரன் குரல் வராது, ஏதோ நம்மளும் ஏதோ முயற்சி பண்ணலாம். ஜானகி மேடம் பிரமாதமா பண்ணிட்டாங்க, நானும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாக்குறேன்.
கூவா கூவா பாப்பா இவ குளிக்க காசு கேப்பா, கூவா கூவா பாப்பா இவ குளிக்க காசு கேப்பா, அம்மாவை சாப்பிட சொன்னா கொஞ்சம் பாப்பா, அம்மாவை சாப்பிட சொன்னா கொஞ்சம் பாப்பா, கூவா பாப்பா குளிக்க காசு கேப்பா, கூவா கூவா பாப்பா இவ குளிக்க காசு கேப்பா. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மனசு பிடிக்கல, அதுல வந்து சண்டை. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மனசு பிடிக்கல, அதுல வந்து சண்டை. அவசரமா பாப்பான்னு இடமும் தெரியல, அவசரமா பாப்பான்னு இடமும் தெரியல. அம்மா கண்ணும் பாப்பா கண்ணும் அழுது முடியலே, அம்மா கண்ணும் பாப்பா கண்ணும் அழுது முடியலே. கூவா கூவா பாப்பா இவ குளிக்க காசு கேப்பா, கூவா கூவா பாப்பா இவ குளிக்க காசு கேப்பா. யாருமில்லா அனாதையா கடையில கிடந்தா, எங்க அம்மாவுக்கு பொண்ணா வந்து மடியில இருந்தா. யாருமில்லா அனாதையா கடையில கிடந்தா, எங்க அம்மாவுக்கு பொண்ணா வந்து மடியில இருந்தா. ஆயிரம் தான் இருக்கட்டுமே அம்மா போதுமா, ஆயிரம் தான் இருக்கட்டுமே அம்மா போதுமா, அங்கே இங்கே கூட்டி போகும் அப்பாவாகுமா, அங்கே இங்கே கூட்டி போகும் அப்பாவாகுமா. கூவா கூவா பாப்பா இவ குளிக்க காசு கேப்பா, கூவா கூவா பாப்பா இவ குளிக்க காசு கேப்பா. வீடு விட்டு வீடு வந்தது மாட புறா குஞ்சு, இத விட்டு விட்டு துடிக்குது பார பாவோட நெஞ்சு. வீடு விட்டு வீடு வந்தது மாட புறா குஞ்சு, இத விட்டு விட்டு துடிக்குது பார பாவோட நெஞ்சு. கூடுமில்லை துணையும் இல்லை வாடுது பிஞ்சு, கூடுமில்லை துணையும் இல்லை வாடுது பிஞ்சு. உன் குழந்தையாக நினைச்சுக்கிட்டு மடியில கொஞ்சு, உன் குழந்தையாக நினைச்சுக்கிட்டு மடியில கொஞ்சு.
நன்றி, வணக்கம்.
சூப்பர் சார், ரொம்ப அருமையா பண்ணீங்க.